gomutra த்தை வந்து சஞ்சீவினி அமிர்தம் அப்படின்னு சொல்லி ஆயுர்வேதத்துல சொல்லியிருக்காங்க. முன்னோர்கள் யூஸ் பண்ணியிருக்காங்க. வீட்டில் வந்து கோமியம் தெளிக்கிறதும், வீட்டுக்கு வெளியில வந்து சாணத்தை வந்து பூசுறது. இதுக்கு வந்து ஏன்னு சொன்னாங்கன்னா நிறைய இன்செக்ட்ஸ், அதாவது பூச்சி கொல்லியா யூஸ் ஆகும், நிறைய கொசு வராது, அந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம இதை வந்து நம்ம இல்லை நான் ஒத்துக்க மாட்டோம்னு சொல்லவே முடியாது. இது ஆல்ரெடி ப்ரூவன். நாபி கிழங்கு அப்புறம் வந்து இதெல்லாம் நிறைய இருக்கு.
ம்
ஸோ அதெல்லாம் வந்து சுத்திப்படுத்துறதுக்கு வந்து இந்த கவுஸ் யூரினை வந்து யூஸ் பண்ணுவோம். நான் ஒத்துக்க மாட்டேன், நீங்க ஒரு டாக்ஸின் ட்ரக் எடுத்து நீங்க கொடுக்கும்போது அது டாக்ஸினா இருக்கும், நீங்க எப்படி அதை வந்து சொல்லுவீங்க இந்த கிளீன் ஆச்சுன்னு?
ம்
ஒன்றும் இதுவே பிரச்சனையே இல்லை. நீங்க எடுத்துன்னு போய் டாக்ஸின், நாங்க எந்த ஒரு மெடிசன் பண்ணாலுமே டாக்ஸின் டெஸ்ட் பண்ணுவோம்.
டாக்ஸிசிட்டி
டாக்ஸிசிட்டி எப்படி இருக்கு அப்படின்றது பண்ணுவோம். அதே மாதிரி என்னென்ன அதுல வருது அப்படின்றதையும் டெஸ்ட் பண்ணிட்டு அதுக்கு அப்புறமா தான் மருந்து வந்து ப்ரிப்பேர் ஆகும். எல்லா கவு யூரினும் குடிக்கலாமா அப்படின்னா கிடையாது.
ம்
எல்லா டைமும் நம்ம வந்து யூரின் கவுஸ்லேருந்து கலெக்ட் பண்ணலாமா? கிடையாது.
ஸோ ஐஐடிலே கூட இது சம்மந்தமாக இன்னும் ஒரு மிகப்பெரிய ரிசர்ச்சை கூட இது சம்மந்தமாக பண்ணலாம் அப்படிங்கிறதும் உங்களுடைய ஒரு சஜஷன்.
ஆமா, பண்ணி சப்மிட் பண்ணிட்டாருன்னா அப்புறம் யாருமே எதுவுமே பேச முடியாது. இருக்குப்பா இந்த வச்சுக்கோ.
ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். எதிர்வினை நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒரு வாரமாக அதுவும் இந்த மாட்டுப்பொங்கல்ல ஐஐடியுடைய சென்னை ஐஐடியுடைய டைரக்டர் திரு காமகோடி அவர்கள் பேசின பேச்சை வைத்து ஒரு பெரிய சர்ச்சை. என்னன்னா, அவர் பசுவுடைய கோமியம் அதுக்குள்ள நிறைய மெடிக்கல் ப்ராப்பர்ட்டி இருக்குது அப்படின்னு அவர் சொன்ன உடனே ஒரு இந்தியாவிலே ஒரு ரெப்யூட்டட் இன்ஸ்டியூட்டுடைய டைரக்டர் ஒரு அன்சைன்டிஃபிக்காக அறிவியல் தனம் இல்லாமல் பேச முடியுமா, அவரை வந்து அந்த பொறுப்பிலிருந்தே நீக்க வேண்டும் அப்படிங்கிறது மாதிரியாக எல்லாரும் அப்பொழுது குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். ஒரு சில மாணவ அமைப்புகள் அவர் மீது வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. மீண்டும் அவர் பத்திரிகையாளர் சந்திக்கும் பொழுது நம்மள்கிட்ட நிறையா சயின்டிஃபிக் ப்ரூஃப் இருக்குது, ஒரு 5 ஜேர்னலில் வந்த ஆர்டிகல்ஸ் இருக்குது, அது வேணால் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொன்ன பிறகும் கூட பலர் கன்வின்ஸ் ஆகலை. சரி, இதை வந்து மதத்தோடையோ இல்லை அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பேசுறதுக்கு வேற ஆட்கள் இருக்காங்க. ஆனால் திரும்ப திரும்ப இது அன்சைன்டிஃபிக் அப்படின்னு சொல்லும் பொழுது இதற்கு ஏதாவது சயின்டிஃபிக் ப்ரூஃப் இருக்கா அப்படின்னு நம்ம யார்கிட்டயாவது கேட்கணும்னா ஆயுர்வேதா ப்ராக்டிஸில் அதுவும் நீண்ட காலமாக அதை ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க தான் கேட்க முடியும். அப்படி ஒரு நபரை தான் நாம் இன்னைக்கு சந்திக்க இருக்கிறோம். ஜேஸ் ஆயுர்வேதா கிளினிக் அப்படின்னு நடத்தி அதை பல ஆண்டுகளாக நடத்திருக்காங்க. பல பேஷண்ட்ஸ் இதனால க்யூர் ஆகியிருக்காங்க. அந்த டாக்டர் ஜெயக்கர் ஸ்ரீனிவாசன் அவர்களை இன்னைக்கு நம்ம ஸ்ரீ டிவி சார்பாக சந்திக்கிறோம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
அறிமுகத்தில் சொன்னது மாதிரி பெரிய கான்ட்ரவர்சி, நீங்களும் அதை அப் டு டேட் பார்த்துட்டு இருப்பீங்க.
என்னதான் சொன்னாலும் இதில் வந்து பசு கோமியம் அது வந்து அன்சைன்டிஃபிக், இதை வந்து வேற எதுக்கும் யூஸ் பண்ணுறதில்ல, இதனால் வந்து அதை யூஸ் பண்ணால் பல நோய்கள் தான் உருவாகும் அப்படின்லாம் பலரும் பல கருத்துக்களை சொல்கிறாங்க. உண்மையிலேயே இந்த பசு கோமியம் அப்படிங்கிற அந்த விஷயம் ஆயுர்வேதா ப்ராக்டிஸில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களா? இது பெனிஃபிட் இது என்ன? இது சயின்டிஃபிக் ப்ரூஃப் ஏதாவது இருக்கா?
சார், நான் இப்போ பேச போகிறது எல்லாமே என்னோட சொந்த கருத்து கிடையாது, சரிங்களா? நான் வந்து எல்லா புக்ஸில் இருக்கிறது, நம்ம வேதம் சொன்னது, பல ரிசர்ச் நடந்தது எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி அந்த கலெக்ஷனில் தான் நான் உங்களுக்கு வந்து நான் சொல்ல போகிறேன். இது வந்து உங்களுக்கு எல்லாமே கிளியர் ஆகும். உங்களுக்கு தேவையான மொத்தமும் வந்து நான் வந்து ஒரு கன்சைஸாக நான் கொடுக்கலான்னு சொல்லி இருக்கேன். நம்ம பல இதில் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். முதல்ல வந்து நம்ம சொல்லும் போது நம்ம சின்ன வயசுல நம்ம சரியா படிக்கல, நம்மளை விட இன்னொருத்தன் நல்லா படித்தான் அப்படின்னு சொல்லும்போது நம்ம வீட்லயே திட்டிருப்பாங்க, அவன் மூத்திரத்தை வாங்கி குடிடா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது நமக்கு தப்பா இருக்கும். அதை கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க, ஏன் அப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னும் போது அவர் படிக்கிற படிப்பு அந்த வந்து எக்ஸஸ் ஃப்ளோ ஆகும்போது அந்த இதுவாவது நீ குடிச்சு அதை உனக்கு வந்து அதுலயாவது அறிவு வருதா அப்படின்னு பாக்குற மாதிரி நம்ம அதை எடுத்துக்கலாம். நம்ம வந்து அதை வித்தியாசமா எடுக்க வேணாம். நம்ம வந்து ஒரு பாசிட்டிவ் எடுக்கும்போது அவங்க சொன்ன ரீசன் இதுவா இருக்கலாம் அப்படின்றது வந்து ஒரு அது.
ஒரு பாசிட்டிவ் நோட்ல இருக்கலாம்.
ஸோ அதே மாதிரிதான் இப்போ வந்து பசு இருக்கு அப்படின்னும் போது நம்ம சொல்ற பசு, நம்ம சொல்ற மாடு வந்து சென்னையில இருக்கிறதோ இல்லை இதுல இருக்கிறதோ நான் சொல்லலை. இது வந்து நாட்டு மாடு. அதுவும் கிராமத்துல புல்வெளியில வெக்கல் கழுநீர் அந்த மாதிரி சாப்பிட்டு ஒரு நோய் இல்லாம எந்த ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு அதுக்கு வந்து பால் சுரக்க வைக்காம அந்த மாதிரி நல்ல வளர்ந்த மாடு, அதோட யூரின்ல இருக்கக்கூடிய பலன்கள் தான் நான் சொல்றேன். அதாவது அதுல என்னென்ன இருக்கு அப்படின்ற மாதிரி. அதுக்கு முன்னாடி வந்து ஆயுர்வேதத்துல வந்து நிறைய புக்ஸ்ல வந்து ரெஃபரன்ஸ் இருக்கு. அஷ்டாங்க ஹிருதயம் இருக்கு. நாங்க இப்போ வந்து ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்து படிக்கக்கூடிய புக்ஸ் வந்து அஷ்டாங்க ஹிருதயம். அதுல வந்து மூத்திர வர்க்கம் அப்படின்னு சொல்லி தனியாவே பிரிச்சு ஒரு சாப்டரே இருக்கு.
ஒரு சாப்டரே
அந்த சாப்டர்ல ஃபர்ஸ்ட் எடுத்தவொடனே கவு யூரினை பத்தி தான் வந்து gomutra த்தை பத்தி அவ்வளோ டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. ஸோ அது வேணும்னா நீங்க அந்த ரெஃபரன்ஸும் எடுத்து பார்த்துக்கலாம். ரெண்டாவது வந்து சுஷ்ருத சமிதா. சுஷ்ருத சமிதான்றது வந்து நம்ம கான்ட்ராவர்சிக்கு போவே வேணாம். ஏன்னா வந்து அவர் தான் வந்து காட் ஆஃப் சர்ஜரின்னு சொல்லுவாங்க. ஸோ அவர் சொன்னது வந்து அவர் புக்லேயும் வந்து நிறைய gomutra த்தை பற்றி எழுதியிருக்காரு. அதே மாதிரி பாவ பிரகாஷ நிகண்டு, பாவ பிரகாஷ நிகண்டு அப்படின்னு பார்க்கும்போது நிறைய மெடிசன் ப்ரிப்பரேஷன்ஸ்ல வந்து யூஸ் பண்றாங்க.
அத்தாரிட்டி ஆயுர்வேதம்
அவர் அத்தாரிட்டி. ஸோ அது அவர் சொல்றது வந்து அந்த மெடிசன்ல எந்தெந்த மெடிசன்ல யூஸ் பண்றோம் அப்படின்ற மாதிரி அதுல அவர் யூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த புக்ஸில் ரெஃபரன்ஸ் உங்களுக்கு நிறைய இருக்கு, நீங்க வேணும்னா நீங்க செக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து gomutra த்தை வந்து சஞ்சீவினி அமிர்தம் அப்படின்னு சொல்லி ஆயுர்வேதத்துல சொல்லியிருக்காங்க. இந்த ரெஃபரன்ஸ் இருக்கு.
சஞ்சீவினி அமிர்தம்,
சஞ்சீவினி அமிர்தம் அந்த லெவல்ல வந்து gomutra த்தை அப்படின்னு சொல்லி ஆயுர்வேதத்துல ரெஃபரன்ஸ் இருக்கு.
கோமூத்திரம்.
ஓகேங்களா? அப்புறம் வந்து இந்த gomiam அப்படின்னு பார்க்கும்போது அதுல வந்து 95% வந்து வாட்டர் கண்டென்ட் இருக்கு. சரிங்களா? அதுல 2.5% வந்து யூரியா, அப்புறம் வந்து 2.5% வந்து மிக்சர் கலவையா வந்து மினரல், சால்ட்ஸு, ஹார்மோன்ஸ், என்சைம்ஸ் இதெல்லாமே சேர்ந்தது வந்து மிச்சம் 2.5%. ஓகே, அந்த 2.5%ல என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகுமென்டின் பி அண்ட் டி அப்படின்ற வந்து lymphocyte blastogenesis and IgG, IgM, IgA இந்த மாதிரி ஆன்டிபாடிஸ்லாம் வந்து இருக்கு அப்படின்றது வந்து மைஸ்ல, அதாவது எலியில டெஸ்ட் பண்ணி ஒரு ரிசர்ச் நடந்திருக்கு, அதோட ஆர்டிக்கல் இருக்கு. ஓகே, இதுல வந்து சொல்லி இது நான் சொல்ல போறது எல்லாமே ஒரு ரிசர்ச் ஆர்டிக்கல் ரிசர்ச் பண்ணி பப்ளிஷ் பண்ணதுலன்னு தான் நான் சொல்றேன்.
அதாவது அலோபதிக் மெடிசன் எப்படி மைஸில் டெஸ்ட் பண்ணுவாங்களோ அதே போல் கவ் யூரின், அதாவது சஞ்சீவினி அமிர்தம், அதை கொடுத்து மைஸில் வந்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
அதே மாதிரி
அதோடைய பேசிஸில் அந்த ஆன்டிபாடிஸ் இருக்கிறத நீங்கள்
அதை கண்டுபிடிச்சு அதுக்கப்புறம் ஒன்று இதுல வந்து interleukin 1 and 2 phagocytosis activity of macrophage, it's help to prevent the control of infections அப்படின்றதையும் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆன்டி மைக்ரோபியல் ஜெர்மிசைடல் ப்ராப்பர்ட்டிஸ். இது வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம முன்னோர்கள் யூஸ் பண்ணியிருக்காங்க. வீட்டில் வந்து கோமியம் தெளிக்கிறது, வீட்டுக்கு வெளியில வந்து சாணத்தை வந்து பூசுறது. இதுக்கு வந்து ஏன்னு சொன்னாங்கன்னா நிறைய இன்செக்ட்ஸ், அதாவது பூச்சி கொல்லியா யூஸ் ஆகும், நிறைய கொசு வராது, அந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம இதை வந்து நம்ம இல்லை நான் ஒத்துக்க மாட்டோம்னு சொல்லவே முடியாது. இது ஆல்ரெடி ப்ரூவன். ஓகேங்களா? அது ஏன் அப்படின்னும் போது aurum hydrochloride and carbolic acid, other phenols, calcium, manganese இருக்கிறதுனால இது வந்து ஆன்டி மைக்ரோபியலா ஆக்ட் ஆகுது அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து ஆன்டி கேன்சரஸ் எஃபெக்ட் இருக்கு அப்படின்றது வந்து நம்ம நிறைய இப்போ பிரச்சனையே அந்த ஆன்டி கேன்சரஸ் அப்படின்றது.
அதுதான் கேன்சர்
ஆன்டி கேன்சரஸ் எப்படி யூஸ் ஆகுது, எப்படி அது எஃபெக்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூரிக் ஆசிட்ல வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி இருக்கு. அதுல வந்து அலட்டான் அப்படின்ற வந்து யூரிகைன்ஸ், இது வந்து எசென்சியல் ஃபார் ஆன்டி கேன்சரிக் ட்ரக்ல வந்து இந்த என்சைம், இந்த கெமிக்கல் தான் யூஸ் பண்றாங்க.
யூஸ் பண்ணுறாங்க.
ஸோ அந்த கெமிக்கல் வந்து இதுல இருக்கு, அதனாலதான் வந்து இது ஆன்டி கேன்சரா யூஸ் பண்றாங்க அப்படின்றத வந்து நிரூபிச்சிருக்காங்க. வேற ஒண்ணுமே கிடையாது. இதுல வந்து எடுத்து டெஸ்ட் பண்ணும்போது இந்த ஆன்டி கேன்சரஸ் ட்ரக்ல வந்து என்னென்ன கெமிக்கல் யூஸ் பண்றாங்களோ அதுல ஒரு கெமிக்கல் வந்து இதுல இருக்கு.
அது இதோடைய கோமூத்திரத்திலே இருக்கு.
அதனாலதான் வந்து ஆன்டி கேன்சரஸ் எஃபெக்ட் இருக்கு அப்படின்றத சொல்றாங்க அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து கார்டியோ வாஸ்குலார் ப்ராப்பர்ட்டி இருக்கு, அதாவது ஹார்ட்டுக்கு நல்லது அப்படின்னு சொல்லும்போது கல்கிரின் அப்படின்னு சொல்லி ஒரு என்ஸ் அது யூஸ் ஆகும். அது வந்து வேசோ டைலேட்டரா யூஸ் ஆகுது.
ஓகே.
ஓகேங்களா? அந்த வேசோ டைலேட்டரா யூஸ் ஆகுறதுனால இது வந்து கார்டியோ வேஸ்குலருக்கும் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நிரூபிச்சிருக்காங்க. அதே மாதிரி வந்து iron and erythropoietin stimulate for maintain for the haemoglobin. Haemoglobin லெவலை வந்து நம்ம ரெகுலராக எடுத்துக்கும் போது ஹீமோகுளோபின் லெவல் அதிகமாகுதுன்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த இது இருக்கிறதுனால, எத்தினோ புரோட்டீன் இருக்கிறதுனால அது வந்து ஹீமோகுளோபின் லெவலை வந்து அதிகப்படுத்துது அப்படின்னு சொல்லி சொல்லுங்க.
ம். அது.
Curcumin and hydrate copper and antidotes for various poisonous of the body. இந்த வந்து நம்ம உடம்புல இருக்க நச்சுத்தன்மையை வந்து குறைக்குது அப்படின்ட்டாங்க. இந்த இடத்துல வந்து நம்ம ayurveda medicine வந்து நிறைய பாய்சனஸ் எஃபெக்ட்ல வந்து பாய்சன் மெடிசன்ல வந்து ப்ரிப்பேர் பண்றோம் ட்ரக். அதாவது நம்ம இருக்கக்கூடிய நாபி கிழங்கு, அப்புறம் வந்து இதெல்லாம் நிறைய இருக்கு.
ம்.
ஸோ அதெல்லாம் வந்து சுத்திப்படுத்துறதுக்கு வந்து இந்த கவுஸ் யூரினை வந்து யூஸ் பண்றோம். நான் படித்தது வந்து ரசாஸ்திரம்.
ம்.
ரசாஸ்திரம்ன்றது மெடிசன் ப்ரிப்பரேஷன் தான் மெயின்.
ம். ம்.
ஸோ நான் யூஸ் பண்றதுல இருந்து தான் நான் சொல்றேன்.
ம்.
சரி, நான் நீங்க வந்து அந்த இதுல வந்து நான் ஒத்துக்க மாட்டேன், நீங்க ஒரு டாக்ஸின் ட்ரக் எடுத்து நீங்க கொடுக்கும்போது அது டாக்ஸினா இருக்கும், நீங்க எப்படி அதை வந்து சொல்லுவீங்க அந்த கிளீன் ஆச்சுன்னு?
ம்.
ஒன்றும் இதுவே பிரச்சனையே இல்லை.
ம்.
நீங்க எடுத்துன்னு போய் டாக்ஸின், நாங்க எந்த ஒரு மெடிசன் பண்ணாலுமே டாக்ஸின் டெஸ்ட் பண்ணுவோம்.
டாக்ஸிசிட்டி தான்.
டாக்ஸிசிட்டி எப்படி இருக்கு அப்படின்றது பண்ணுவோம். அதே மாதிரி என்னென்ன அதுல வருது அப்படின்றதையும் டெஸ்ட் பண்ணிட்டு அதுக்கு அப்புறமா தான் மருந்து வந்து ப்ரிப்பேர் ஆகும். ஸோ அந்த டெஸ்டோட ரிப்போர்ட்ஸ் எல்லாமே இருக்கு. ஒரு இப்போ வந்து நாபிக்கிழங்குன்னு ஒரு இது இருக்கு.
ம். ம்.
ஸோ அதை வந்து 3 நாள் வந்து கவ் யூரின்ல போட்டு சூரியபுடம் பண்ணணும். அதாவது வெயில்ல வைக்கணும் 3 நாள். ஒரு ஒரு நாளுக்கும் நம்ம வந்து அந்த யூரினை மட்டும் மாத்திட்டே இருக்கணும்.
இந்த நாவிக்கிழங்குங்கிறத எதுக்கு ஆக்சுவலி யூஸ் பண்றது?
அது வந்து நல்ல ஒரு நியூரோ டாக்ஸின்ஸ், அந்த நியூராலஜிக்கல் ப்ராப்ளத்துக்கு எல்லாமே வந்து நல்லா கேட்கும்.
ம்.
ஸோ அந்த
அதை நீங்க டைரக்டா யூஸ் பண்ண முடியாது. அதை நீங்க ப்ராசஸ் பண்றதுக்கு கவு யூரினை நம்ம யூஸ் பண்றோம்.
அது வந்து விஷம்.
ம்.
ஸோ விஷத்தை வந்து அந்த டாக்ஸின்ஸை மட்டும் எடுக்கணும்.
முறிக்கிறதுக்கே அது யூஸ்
டாக்ஸின்ஸை மட்டும் எடுத்துட்டு அதோட நன்மை வந்து நிறைய இருக்கு. ஸோ அது அந்த ஒரு சின்ன பார்ட்டை மட்டும் எடுக்கிறதுக்கு இது யூஸ் ஆகுது.
ஓகே.
ஸோ அதை வந்து நம்ம எடுத்துட்டு அப்புறம் நம்ம மெடிசன் ப்ரிப்பேர் பண்ணதில் அதை சேர்த்து நம்ம பண்ணுவோம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம், இதை யூரின்ல போட்டு அந்த 3 நாள் வச்சுட்டு அதை ஃபர்ஸ்ட் டாக்ஸின் ஸ்டடி பண்ணுவோம். ஓகே, டாக்ஸின் இல்லை. அப்புறம் திருப்பி அதை வந்து ஃபுல்லாக மெடிசன் ப்ரிப்பேர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா திருப்பி எடுத்துட்டு போய் அந்த மெடிசனை கொண்டு போய் லேப்ல கொடுப்போம். திருப்பி அதில் வந்து டாக்ஸின் இருக்கா இல்லையான்னு பார்க்கறது. ஸோ அதுலேயும் பார்த்துட்டு அதுலேயும் இல்லை அப்படின்னு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து யூஸ் பண்ணவே ஆரம்பிப்போம். ஸோ அந்த இதுக்கு வந்து யூஸ் ஆகுது அப்படின்றது வந்து சொல்றாங்க. இந்த பயோ என்ஹான்சிங் அப்படின்ற ப்ராப்பர்ட்டி இருக்கு. அதனால வந்து இதை மெயினாக எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஸ்டில் பண்ணி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. டிஸ்டில் பண்ணி யூஸ் பண்ணணும்னா இதை வந்து டிஸ்டிலேஷன் ப்ராசஸ்ன்னு இருக்கு. அந்த ஆவிப்படுத்துதல் சொல்லுவாங்க.
ம்.
யூரினை வச்சுட்டு அதை வந்து கீழேருந்து
ம். ம்.
ஹீட் பண்ணுவாங்க. ஹீட் பண்ணும்போது அதுலேருந்து வர வேப்பரைசரை வந்து இன்னொருத்துல கலெக்ட் பண்ணுவாங்க.
ம்
இதுதான் டிஸ்டிலேஷன் ப்ராசஸ். ஸோ அந்த இதில் வந்து பண்ணும்போது இதோட ப்ராப்பர்ட்டிஸ் வந்து நிறைய இன்னும் என்ஹான்ஸ் ஆகுது.
ஆல்ரெடியே இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி இன்னும் என்ன ஆன்சர்?
என்ஹான்ஸ் ஆகி இன்னும் நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் சேருது அப்படின்றத வந்து ரொம்ப அதில் ரிசர்ச்சில் வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம அதே மாதிரி ஆயுர்வேதத்தில் வந்து எல்லா கவு யூரினும் குடிக்கலாமா அப்படின்னா கிடையாது.
ம்
எல்லா டைமும் நம்ம வந்து யூரின் கவுஸ்லேருந்து கலெக்ட் பண்ணலாமா? கிடையாது.
ஏதோ உடனே வந்த உடனே அப்படியே ஒரு கப்பை எடுத்து அப்படியே கடை கடன்னு குடிச்சிடுறது மாதிரி கிடையாது.
அது மாதிரிலாம் எதுவுமே சொல்லலை. எங்களுக்கு ப்ராப்பராக சொல்லியிருக்கிறது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காலையில் மாடு ஃபஸ்ட்டு யூரினை வந்து கலெக்ட் பண்ணணும், குடிக்கணும் அப்படின்றது தான். குடிக்கிறதோ மருந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறதோ எதா இருந்தாலுமே மருந்து ப்ரிப்பரேஷனுக்கு யூஸ் பண்ணுறது நாங்கள் படிக்கும்போது வந்து எங்களுக்கு நிறைய மருந்து ப்ரிப்பரேஷன் பண்ணணும். நாங்கள் வந்து காலையில் ஒரு 4, 4:30 மணிக்கு போய் கோசாலையில் போய் உக்காந்துருப்போம். உட்காந்து அந்த யூரினை கலெக்ட் பண்ணிட்டு வந்து தான் நாங்கள் வந்து மெடிசன் ப்ரிப்பேர் பண்ணோம்.
ம் மெடிசன்
நமக்கு வந்து இதுதான் எப்போ வேணா போய் நம்ம கலெக்ட் பண்ணலாமே அப்படி பண்ண முடியாது.
கலப்பு.
ஏன்னா வந்து அதில் பர்டிகுலராக இருப்பாங்க எல்லாருமே.
ம்
போய் ஃபர்ஸ்ட் யூரின் கலெக்ட் பண்ணும்போது தான் அது பண்ணுவோம். அதே மாதிரி வந்து யூரின் குடிக்கும்போது கொஞ்சம் ஹீட்டாக குடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஹீட்டாக குடிக்கணும் அப்படின்னா அதை சூடு பண்ணி குடிக்கணுன்றது இல்லை, அந்த வர அந்த மாடோட ஹீட் இருக்கு இல்லையா, அந்த இதில் குடிக்கணும் அப்படின்றது தான் வந்து வந்தோம்னா அப்படியே பிடிச்சி அப்படியே குடிக்கிறது அப்படின்றது தான் அதோட இது.
ஆமா.
அதெல்லாம் வந்து நம்ம வந்து நிறைய சொல்லியிருக்காங்க. அது உண்மையா பொய்யான்றது நம்ம வந்து ஒன்னொன்னா ரிசர்ச் பண்ணாதான் நமக்கு தெரியும். அதை பண்ணியிருக்கிறது மட்டும்தான் நம்ம வந்து இவ்வளோ டீட்டெயிலாக வந்து சொல்லியிருக்கோம்.
ம்
இது வந்து ஆன்டி டியூபர்குலோஸ் ட்ரக்காகவும் இருக்கிறதுலையும் யூஸ் ஆகுது.
யூஸ்
Bio enhance activities of rifampin அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரக்கு நமக்கு வந்து மெயினாக டியூபர்குலோசிஸில் கொடுக்குறது. அதில் அந்த கெமிக்கல் வந்து
அதோட இன்கிரீடியண்ட்டும் இதுல இருக்கிறதும் மேட்ச் ஆகுது.
ஒன் மேட்ச் ஆகுது. அது ஒன்று. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா
இப்போ ரிசர்ச் பேப்பர்ஸ் நிறைய இருக்கு இல்லையா இது சம்மந்தம்?
சார், ரிசர்ச் பேப்பர்ன்றது வந்து நிறைய இருக்குது. இவ்வளவும் வந்து
இப்போ பப்ளிஷ் ஆகிருக்கிற
பப்ளிஷ் ஆயிருக்கிறதா ரிசர்ச். இது வந்து சரி நம்ம லோக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோக்கலே கிடையாது, ஆயுர்வேதா மட்டுமே கிடையாது. இது வந்து இது பாருங்க, ஃபார்மோ இனோவேஷன்ஸ் ஃபார்மகாலஜி டிபார்ட்மெண்ட்ல பண்ணது. Asian journal of pharmacological research, Asian, இந்தியனே கிடையாது ஃபுல்லா.
research Asia, full Asia.
அதுக்கப்புறம் வந்து இது வந்து international journal of ayurvedic medicinal science. அதே மாதிரி ஜுவாலஜி டிபார்ட்மெண்ட்ல ஜேர்னல் ஆஃப் ஜுவாலஜிக்கல் ஸ்டடீஸ் இவங்க பண்ணியிருக்காங்க.
ம் ஆ
ஸோ இது வந்து ஆயுர்வேதா மட்டும் பண்ணலை, இவ்வளோ டிபார்ட்மெண்ட்ல இவ்வளோ ரிசர்ச் நடந்திருக்கு.
எல்லா
இது எல்லாமே வந்து ரிசர்ச் நடந்த பேப்பர்ஸ். இது எல்லாமே உங்களுக்கு நிறைய ரிசர்ச் நிறைய இருக்கு. உங்களுக்கு வேணும்னா இது நான் உங்களுக்கு தரேன். இல்லை நீங்க இதை வந்து நீங்களே மாத்திடுவீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன வேணுமோ அதோட நம்பரும் என்ன புக்கு அது எந்த எடிஷன்ல வந்திருக்கு அப்படின்றத உங்களுக்கு தரலாம்.
ம் ம்
நீங்களே வந்து இது பண்ணிக்கலாம்.
ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து எங்கள் ஆயுர்வேதா புக்கு, rasasastra புக்கு. இதில் வந்து நான் ரெஃபரன்ஸ் எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து ஃபஸ்ட்டு பாருங்க, பஞ்சாமிர்தம், panjakavya.
ம் ம்
பஞ்சகவ்யத்தில் பாருங்க, ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே கோதுக்தா, கோததி, கோகிருதா, gomutra, கோமயா,
கோ ஆ ம் ஆ இது எல்லாம் சேர்ந்தது தான் panjakavya.
இதெல்லாம் சேர்ந்து தான் பஞ்சகவ்யம்ன்றது ரெஃபரன்ஸு. இது வந்து சாப்டர் 5 தவ்ய வர்கா அப்படின்ற rasasastra புக்கில் இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அப்ரகபஸ்மம், மைக்கான்னு சொல்லுவாங்க.
ம்
ஸோ இது கெமிக்கல் ஃபார்முலா வந்து பார்த்துக்கோங்க.
ம்
KMGF SiAIO OH chemical formula வந்து இதில் இருக்கு பாருங்க.
ம் ஆ
இதை வந்து நம்ம சுத்திப்படுத்துறதுக்கு யூஸ் பண்ணுறதுல வந்து gomutra மெயின்.
கோ
ஓகேங்களா? மெத்தடில் ஒரு ஒரு இந்த அப்ரகத்தை வந்து ஹீட் பண்ணி ஒரு ஒரு திரவியத்தில் டிப் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க.
ம்
அதில் பாருங்க, நிர்வாபம்னா டிப் பண்ணுறது, காஞ்சி, gomutra, ட்ரிஃபுலா,
ஆ ஆ
கோதுக்தா இது சொல்லியிருக்காங்க.
ஆ
ஸோ இதில் எதுக்கு gomutra யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது, கோமூத்திரத்துக்கு வந்து பெனிட்ரேட்டிங் கெப்பாசிட்டி இருக்கு, ஆல்கலைன் அது.
ஏ கெப்பாசிட்டி
ஸோ அது என்ன ஆகும்னா, இது வந்து ஒரு ஹார்டான மெட்டீரியல். அந்த ஹார்டான மெட்டீரியல்ல இது உள்ள போய் அதை உடச்சி பிரேக் டவுன் பண்ணி அதை சின்ன சின்ன பார்ட்டிகல் ஆக்கும். இந்த சின்ன சின்ன பார்ட்டிகல் ஆக்கும்போது தான் நம்ம புடம் போடுறதுக்கு யூஸ் ஆகும். புடம் போடும்போது அது இன்னும் மைன்யூட் பார்ட்டிகல் ஆகும். ஸோ அதுக்காக தான் வந்து இதை யூஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்குமே நம்ப மாட்டோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதுக்குமே வந்து பார்ட்டிகல் டெஸ்ட், அதாவது இதுக்கு வந்து பஸ்மம் பார்ட்டிகல் டெஸ்ட் கொடுத்து அதோட பார்ட்டிகல்ல எவ்வளோ மைன்யூட் ஆயிருக்கு, ஃபர்ஸ்ட் எவ்வளோ இருக்கு, அதுக்கப்புறம் வந்து இது ப்ராசஸ்க்கு அப்புறமா எவ்வளோ சின்னதாயிருக்கு, எப்படி பிரேக் டவுன் ஆயிருக்கு, அப்புறம் வந்து இது பஸ்மமான பிறகு இதோட டாக்ஸின் எப்படி இருக்கு, அது எவ்வளோ பிரேக் டவுன் ஆயிருக்கு, அதில் நம்மளுக்கு ஜீரணம் ஆகுதா இல்லையா, அதோட செடிமெண்ட்ரி ரேட் இருக்கா, நமக்கு கிட்னியில போய் செடிமெண்ட் ஆகுதா, இவ்வளவும் நம்ம பார்க்கணும். இவ்வளவும் பார்த்தாதான் ஒரு மெடிசன் வெளில வருது. இதுக்கு எல்லாமே நம்ம வந்து ப்ரூ ரிசர்ச், Reference, rule.
ரெஃபரன்ஸ் இருக்கு, proved.
ஒரு ஒரு மெடிசனும் வரும்போது இவ்வளவும் பண்ணி தான் வெளில அனுப்புகிறோம். அது இதுக்கே கிடையாது. இது ஒன்று. அதே மாதிரி நான் சொன்னேன் இல்லையா, வத்சனாபி, அது வந்து கோமூத்திரத்துல போட்டு இது பண்ணோன்றது ப்ராசஸ்.
ஸோ ஆயுர்வேதிக் மெடிசன் ப்ரிப்பரேஷன்லேயே ஒன் ஆஃப் the base அப்படின்னு பார்த்தீங்கன்னா gomutra.
gomutra கண்டிப்பாக gomutra இல்லைன்னா நான் வந்து நிறைய மெடிசன்ஸ் வராது. இதுக்கு நான் எக்ஸாம்பிள் ஒன்னே ஒன்று சொல்கிறேன். வில்வாதி குடிக்கான்னு சொல்லி ஒரு மருந்து இருக்கு.
வில்வாதி
வில்வாதி குடிக்கான்னு சொல்லி ஒரு மருந்து. இது ஸ்கின் டிசீஸ்க்கு கொடுக்கறது, ஸ்கின் சம்மந்தப்பட்டது, அப்புறம் இந்த பூச்சிக்கடி அந்த மாதிரி இதுக்கு கொடுப்போம்.
எதுக்காக அவங்க ப்ரிஸ்கிரைப்?
ஒன்றுமே வேணாம், நீங்கள் வெளில ஒரு ஆயுர்வேத மெடிக்கலில் போய் அதை வாங்கிட்டு ஒரு ஸ்டிப்பில் இருக்கும், உடச்சி அதை மூணு பார்த்தீங்கன்னா அதில் வந்து மெயின் இன்க்ரீடியண்ட்டே வந்து ஆட்டு மூத்திரம்.
ஓ, ஆட்டு மூத்திரம்.
ஆமா,
ஸோ மாட்டு மூத்திரத்துக்கு அடுத்தது ஆட்டு மூத்திரமே இருக்குது அதுல.
இதுல இருக்கு. நான் ஒன்று பொய்யே சொல்ல, நீங்க நான் இதுவே பண்ண வேணாம். போய் அதை வாங்கி உடச்சி அதை எடுத்து பார்த்தீங்கனாலே அதுல ஸ்மெல் வரும்.
ம் ம்
அதை நாங்கெல்லாம் பண்ணும்போது ஃபுல் அந்த டிபார்ட்மெண்ட் ஃபுல்லாவே வந்து இந்த யூரின் ஸ்மெல் தான் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து இது வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள்.
சரி.
மிச்ச இதெல்லாம் வந்து உங்களுக்கு மிக்ஸ் ஆனதுனால பெருசா தெரியாது. இதுல வந்து மிக்ஸ் ஆனதுனால கடைசியில மிக்ஸ் பண்றதுனால உங்களுக்கு அந்த ஸ்மெல் அப்படியே இருக்கும்.
ம்
அந்த லெவல்ல வந்து நம்ம வந்து அந்த யூரின் இல்லாம நம்ம வேற எந்த ப்ரிப்பரேஷனுமே பண்ண முடியாது. ஸோ உங்களுக்கு வந்து இதுல இருக்கிறதுலயே வந்து எல்லாமே வந்து ப்ரூவன் ரிசர்ச் ஆர்டிக்கல் அவ்வளோ பண்ணியிருக்காங்க, ரிசர்ச் பண்ணிட்டே இருக்காங்க.
ம்
எனக்கே வந்து ஒரு 200 250 ஆர்டிக்கலுக்கு மேலே வந்து நான் பார்த்தேன். அதுக்கு மேலே வந்து முன்னாடி பண்ணது, இப்போ நடந்துட்டு இருக்கிறது, இன்னும் நடக்க போறது நிறைய இருக்கு.
ரெஃபரன்ஸ்.
ஸோ இவ்வளவும் வந்து பண்ணிட்டே இருக்காங்க.
ம்
ஏன் பண்ணணும்? ஏதோ இருக்கிறதுனால தான் பண்றாங்க.
ம்
ஸோ அதுதான் நம்ம எடுத்துக்கணும். ஸோ நிறைய சொல்லியிருக்காங்க. நமக்கு வந்து ஒன்னே ஒன்று தான், நமக்கு நோய் இருக்கு அப்படின்னா ஏதோ ஒரு மருந்து நமக்கு வேலை செய்யுதுன்னா அது எந்த மருந்தா இருந்தா நமக்கு என்ன, நமக்கு அது நன்மை கொடுக்குது, அதை நம்ம எடுத்துக்கணும்.
ம் இது ம் ம் என்ன
அவ்வளோதான் நம்மளோட இது. பட் ஆனால் ஒரே ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, இதை வந்து எல்லாருமே இப்போ வந்து மெடிசன் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க.
ம்
எல்லாருக்குமே ஒரு வந்து எல்லாமே ஒரு இது சொல்றாங்க. அதுல வந்து பெரிய தப்பும் கிடையாது, நல்லது தான்.
ம்
பட் ஆனால் அதுல வந்து என்ன ஒரு விஷயம் நம்ம பார்க்கணும்னா அதை ப்ராப்பராக பார்க்கணும். இந்த கவு யூரின்லேயே வந்து வாத பித்த கஃபம் பார்த்து அவங்க அவங்க எவ்வளோ குடிக்கணும் அப்படின்றது இருக்கு.
ம் ம்
அதை ஃபர்ஸ்ட் நம்ம சொல்லணும்.
எல்லாருமே gomutra குடிச்சா அது எல்லாமே சரியாயிடும் அப்படிங்கிறதும் இல்லை.
கிடையாது, ரியாக்ஷன் காட்டும், கண்டிப்பாக வரும், ரியாக்ஷன் வரும்.
காட்டும்.
வாதம் இருக்கிறவங்க, வாத தோஷம் இருக்கிறவங்க கொஞ்சமாக குடிக்கணும், பித்த தோஷம் இருக்கிறவங்க அது கூட கொஞ்சம் ஜாஸ்தி, கஃபம் இருக்கிறவங்க நல்லா குடிக்கலாம் அப்படின்றது இருக்கு. ஆனால் இது வந்து ஜென்ரல் திங்.
ம்
அவங்க உடம்பை பேஸ் பண்ணி, அவங்க டிசீஸை பேஸ் பண்ணி எவ்வளோ குடிக்கணும், எவ்வளோ நாள் எடுக்கணும், அதை வந்து பிரேக் விடணும், அது எல்லாமே நம்ம வந்து அவங்க உடம்பை பார்த்து கரெக்டாக நம்ம சொன்னாதான் வந்து அது கரெக்டாக இருக்கும்.
ம்
இல்லாமல் நான் குடித்தேன், எனக்கு வந்து சொன்னாங்க, எனக்கு உடம்பு சரியா போச்சு, நீயும் குடி அப்படின்னா ஒரே நோயாக தான் இருக்கும். பட் தோஷம் வேற வேற வரும். அப்படி இருக்கும்போது ரெண்டுத்துக்கும் மாறி வரும்போது இவங்களுக்கு சரியாகாது. ஏன் சரியாகாதுன்னா இவங்க வந்து அதே டோஸ் குடிச்சாங்கன்னா சரியாகாது, அதோட கொஞ்சமாக குடிக்கணும், இல்லை அதிகமாக குடிக்கணும். அதை மாறி மாறி குடிக்கும்போது தான் அந்த நோயோட தன்மைக்கு ஏற்ற மாதிரி அது வேலை செய்யும். இதை வந்து ஒரு கன்சர்ன் டாக்டர் கிட்ட கேட்டுட்டு குடிக்கலாமா வேண்டாமா, எப்படி குடிக்கணும் அப்படின்றத நம்ம வந்து இது பண்ணிக்கலாம்.
கேட்டு
இதுலயே வந்து ஒபேசிட்டிக்கு வந்து பெஸ்ட் மெடிசன் வந்து இது. ஏன்னா இதோட ஹீட் நம்ம பாடியில இருக்கிற கொழுப்பை வந்து கரைக்குது அப்படின்றத நிரூபிச்சிருக்காங்க.
கரெக்ட். ம்.
இதே ஒரு கம்பெனி வந்து இந்த டிஸ்டில், நான் சொன்னேன் இல்லையா, டிஸ்டில் பண்ணி அதை வந்து ஒரு மருந்தாவே கொடுக்குறாங்க.
அர்க்குன்னு ஒன்று வருது, அதுவா அர்க்கு?
இல்லை இல்லை இல்லை, இது வந்து ஒரு மெடிசன் வந்து கொடுக்குறாங்க.
ஆ. ம்.
ஸோ வெறும் gomutra டிஸ்டில்டு அதை வந்து ஒரு மெடிசன் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி அவங்க வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க.
வெறும் டிஸ்டில் ஃபார் ஒபிசிட்டி.
ஒபேசிட்டிக்கு மட்டும் காலையில் 2 மூடி குடிக்க சொல்கிறாங்க. அதை குடிக்கும்போது நல்லா உடம்பு இதாகும். பட் நிறைய அதை தான் சொல்கிறேனே, இது வந்து என்ன பண்ணும்னா பாடியை வந்து நல்லா ஹீட் பண்ணிடும்.
ம்.
ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம தண்ணி குடிக்கிறது, சாப்பாட்டில் வந்து நிறைய நீர் காய்கறிகள் சேர்த்துக்கிறது, இதெல்லாம் நம்ம வந்து சேர்த்துக்கணும்.
ம்.
ஒன்று இதுக்கான ஒரு பேஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கான சைடு எஃபெக்டும் இருக்குது. ஸோ அதை நம்ம எப்படி
ஒன்ஸ் மெடிசன் அப்படிங்கிறப்ப அதுக்கான அது இயல்பாகவே இருக்கக்கூடிய ஒரு சில சைடு எஃபெக்ட்ஸும் இருக்கு.
அதை வந்து நம்ம எப்படி பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சாதான் வந்து இதை நம்ம ரெகுலராக எடுத்துக்க முடியும். இல்லைன்னா கண்டிப்பாக இதுக்கான சைடு எஃபெக்ட் வரும். கண்டிப்பாக அவங்க சொல்கிற மாதிரி இதுக்கு எப்படி குடிக்கலாம் அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக பிரச்சனை வரதான் செய்யும்.
ம்.
நம்ம வந்து இவர் சொன்னது
ம்.
ஏன் இவ்வளோ பிரச்சனை ஆகுது அப்படின்னா, இவர் ஒரு ஹையர் அத்தாரிட்டி, இவர் கண்டிப்பாக வந்து
ம். ம். அது இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும், மக்கள்கிட்ட இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும்.
இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுன்றது கரெக்ட். பட் ஆனால் வந்து ஃபஸ்ட்டே சொல்லும் போது நாங்கள் ரிசர்ச் பண்ணியிருக்கோம், இது இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா இந்த பிரச்சனை வந்திருக்காது.
இல்லை இல்லை, இப்போ வெளியில வந்திருக்கிறது அவர் பேசுகிற ஒரு எடிட்டட் போர்ஷன் தான்.
அதான்
நான் அதுக்கு முன்னால இது சம்பந்தமா என்னென்னலாம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் அவர் பேசியிருக்காரு. எந்தெந்த ஆயுர்வேதிக் விஷயங்கள்ல எதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்கிறதான் அவர் பேசியிருக்காரு. ஆனா இவங்க அந்த எடிட் பண்ண, நானே குடிச்சிருக்கேன், எங்க அப்பா குடிச்சிருக்கார், அந்த ஃபீவர் டவுன் ஆகிருக்குது அப்படின்னு சொன்ன அந்த சின்ன அந்த கட்டை மட்டும் வச்சுதான் இப்போ எங்க பத்தான் டிபேட் நடந்துகிட்டு இருக்கு.
இல்லை, அதுதான். ஏன்னா அவ்வளோ பெரிய இன்ஸ்டிடியூஷனோட ஒரு அத்தாரிட்டி கரெக்டாக ஏன் இப்படி பேசிட்டாரு அப்படின்னு, அந்த எடிட்டட் போர்ஷனோ இல்லை அந்த இதுவோ அந்த டைம்ல என்ன ஆச்சுன்றது நமக்கு தெரியாது.
ஆச்சு, தெரியாது.
பட் ஆனால் வந்து அந்த அத்தாரிட்டி சொல்லும்போது ப்ராப்பராக ஒரு எவிடன்ஸோட சொல்லும்போது கண்டிப்பாக அதை வந்து யாரும் கொஷின் பண்ண முடியாது.
ம். ம். ம்.
அந்த இல்லை, அதை வந்து அவர் டக்குன்னு சொல்ல, அவர் வேற ஏதோ சொல்ல வரும்போது இது சொல்லும் போது கண்டிப்பாக அது வந்து மாறதான் செய்யும்.
ஹலோ. ம். மார்க்கு.
அது அத்தாரிட்டி பேசும்போது நம்ம எப்பயுமே வந்து அதை வந்து ஒரு ஹைலைட்டாவே பார்த்துட்டு இருப்பாங்க. என்ன ஒரு பெரிய ஆளுங்க பேசும்போது என்ன தப்பா பேசுறாங்கன்றது மட்டும்தான் எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு இதுவாயிருக்கு.
ஸோ இன்னும் எச்சரிக்கையோட போன்ற ஆட்கள் பேசணும் அப்படிங்கிறது தான் தெரியும்.
இல்லை, அவரு நானே ரிசர்ச் பண்றேன், யார் வேணா வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அது யாருமே வரமாட்டாங்க.
ஆ. ஆ.
அவருக்கு அதாவது அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு இதுல வந்து நான் வந்து ஒரு மாசத்துக்குள்ள நான் ப்ரூஃப் பண்றேன் என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி அவரு சொல்லலாம்.
ம்.
பட் ஆனா அவருக்கு இருக்கிறது இது வந்து இப்போ அவருக்கு நிர்பந்தம் வந்தா கண்டிப்பா அவர் சொல்லி தான் பண்ணுவார். அவர் பண்ண ஆரம்பிச்சாருன்னா யாருமே எதுவுமே பேச முடியாது.
ஏன்னா அந்த அளவுக்கு அவருக்கு வந்து கெப்பாசிட்டி இருக்கு. உள்ளுக்குள்ள அவ்வளோ பேர் வேலை செய்யறாங்க.
ஸோ ஐஐடிலே கூட இது சம்மந்தமாக இன்னும் ஒரு மிகப்பெரிய ரிசர்ச்சை கூட இது சம்மந்தமாக பண்ணலாம் அப்படிங்கிறதும் உங்களுடைய ஒரு சஜஷன்.
ஆமா, பண்ணி சப்மிட் பண்ணிட்டாருன்னா அப்புறம் யாருமே எதுவுமே பேச முடியாது. இருக்குப்பா, அந்த வச்சுக்கோ, உனக்கு டவுட் இருக்கா நீயே வந்து செய், நாங்கள் செய்கிறோம், நீ வந்து ஜாயின் பண்ணிக்கோ, உனக்கு டவுட் இருந்தா முடிஞ்சு போச்சு.
ம்.
யார் என்ன பேச போறாங்க? ஒண்ணுமே பேச முடியாது இல்லையா?
வேறு என்னென்ன உங்களுடைய டே டு டே ப்ராக்டிஸில் இந்த gomutra அப்படிங்கிற விஷயத்த வேறு எது இருக்கலாம்? ஒன்று இந்த மெடிசனல் ப்ரிப்பரேஷனில் சொல்கிறீங்க. இயல்பு சாதாரணமாக ஒரு ப்ரிஸ்கிரிப் இது பண்ணுறதுல மெடிசனில் அது அதிகமான கண்டென்ட் இருக்கிறது மாதிரியான ஏதாவது மெடிசன்லாம் நீங்கள் ப்ரிஸ்கிரைப் பண்ணுறீங்க?
இல்லை, நான் தான் சொன்னேன், இந்த வில்வாரி குடிக்கா ஸ்கின் டிசீஸ்க்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி நிறைய நாங்கள் அந்த ரசாௌஷதிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ மெட்டல்ஸ் அண்ட் மினரல்ஸ் சேர்ந்த மெடிசன்ஸ் அந்த மாதிரி இருக்கிறதுல வந்து மெயினாக பியூரிஃபிகேஷன் பண்ணுறது அப்படின்றது வந்து இந்த gomutra இல்லாமல் எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ஸோ கோமூத்திரம்னால பியூரிஃபை பண்ணி அப்புறமா தான் மெடிசன் ப்ரிப்பரேஷனே பண்ணுவாங்க. ஸோ மேக்ஸிமம் ஒரு 50 to 60% மெடிசனில் வந்து gomutra இது கண்டிப்பாக அது வந்து ஒரு மேண்டிட்டரி, தவிர்க்கவே முடியாது.
அது தவிர்க்கவே முடியாது.
நம்ம வேண்டான்னு சொன்னாலும் அதில் இருக்கும், ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதோட சேர்ந்தது தான் வந்து எல்லாமே இருக்கும். அதே மாதிரி ட்ரீட்மெண்ட்டுக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணுறதுல வந்து யூஸ் பண்ணுவோம். இப்போ வஸ்தி கொடுக்கறதுல இருக்குது, அதுவும் ரெஃபரன்ஸ் இருக்குது பஞ்சகர்மான்னு சொல்லி அதில் தனியாக வந்து ஒரு சாப்டரே இருக்குது. ஸோ மூத்திர வஸ்தின்னு சொல்லி இருக்குது. ஸோ அந்த இதில் வந்து நிறைய இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுலேயும் வந்து நம்ம யூஸ் பண்ணுறது ரெகுலர் ட்ரீட்மெண்ட்டில் இந்த மாதிரி நிறைய இதில் வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம் ரெகுலராகவே.
ஸோ அந்த டைஜஸ்டிவ் இதில் இது யூஸ் பண்ணுறாங்களா?
டைஜஸ்டிவ் இதில் வந்து அதை தான் சொல்கிறேனே, இது வந்து
இந்த ஒபிசிட்டிக்கு ஏற்கனவே நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
பித்த உடம்பு இருக்கவங்க வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக யூஸ் பண்ணும்போது அது வந்து டைஜஷனுக்கு யூஸ் ஆகுது அப்படின்றது இருக்குது. கஃபம், அதாவது உடம்பு கொஞ்சம் இதுவாக இருக்கவங்களுக்கு கஃபம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு வந்து டைஜஷன் ப்ராசஸ் ஸ்லோவாக இருக்கும். ஸோ அது வந்து உஷ்ணவீரியம் ரூக்ஷம் அப்படின்னு சொல்லுவாங்க ஆயுர்வேதத்தில். உஷ்ணம்னா ரொம்ப சூடாக இருக்கிறது, ரூக்ஷம்னா பெனிட்ரேட் பண்ணி உள்ளே போகிறது அப்படின்றதுனால அது வந்து குடிக்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த வயிற்றுல இருக்கக்கூடிய நாள்பட்டு அந்த ஜீரணம் ஆகாத இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து ரிலீஸ் பண்ணிவிடும்.
ம்.
ஸோ இது இந்த சூட்டுனாலையும் அந்த உள்ளே போய் அதை வந்து ஸ்வாப் பண்ணி எடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க வயிற்றுலேருந்து.
ஓகே ஓகே. ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுனால வயிற்றை வந்து கிளியர் பண்ணிடும். ஸோ அந்த கிளியர் பண்ணி, அதாவது இதை வந்து மெயினாக நான் உங்களுக்கு எப்படி சொல்லணும்னா, இது குடிக்கும்போது உங்களுக்கு வந்து பேதியாக சான்ஸ் உண்டு.
ஓ,
அது வந்து வயிறு கிளியர் பண்ணிவிடும். அப்போ வந்து உங்களுக்கு வயிறுல இருக்கிற ப்ராப்பர்ட்டி இதுவாகும்.
கிளியர் பண்ணும்.
ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, இது வந்து இந்த சொரியாசிஸ்ல வந்து விரேச்சனம் சொல்லுவாங்க, எங்களுக்கு பேதி கொடுக்கறது, அதுல வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க.
ஆ. ம்.
அதுக்கான ஆர்டிகளும் என்கிட்ட இருக்கு.
இருக்கு.
சொரியாசிஸ்ல வந்து விரேச்சனமா யூஸ் பண்ணி அதை வந்து சரியா இருக்கு அப்படின்றதுக்கான ஆர்டிகல் ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ரிசர்ச் ஆர்டிக்கல் வச்சு தான் நான் சொல்கிறேன். ஸோ அந்த இதில் வந்து உங்களுக்கு யூஸ் பண்ணும்போது வயிற்றுல இருக்கிற பிரச்சனையை வந்து சரியாகும். பட் ஆனால் இது வந்து நம்ம வயிறுக்குன்னு சாப்பிடும்போது டிஸ்டில் பண்ணி சாப்பிட்றது நல்லது. அப்படியே குடிக்கிறத விட டிஸ்டில் பண்ணி சாப்பிடணும்.
ஸோ இப்போ நம்ம நடந்த கான்ட்ரவர்சி, காமகோடி அவர்கள் பேசியது, அது அவர் ஜஸ்ட் லைக் பேசலை அப்படிங்கிறது இந்த இன்டர்வியூக்கு பிறகு நம்ம புரிஞ்சுக்க முடியும். காரணம் அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய சயின்ஸு, அதுவும் டே டு டே ப்ராக்டிஸ் ஆயுர்வேதால எவ்வளோ இன்னும் டாக்டர் வந்து அவங்க மெடிசன் ப்ரிப்பரேஷனில் gomutra எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்முடைய இந்த பேட்டியில் அவங்க விரிவாக சொல்லியிருக்காங்க. இதற்கு பிறகும் இதில் வந்து சயின்ஸ் இல்லை, இது மூத்திர குடிக்கி அப்படிங்கிறது மாதிரிலாம் ரொம்ப கொச்சையாக பேசுகிறார்கள். இப்போ டாக்டர் சொன்ன ஒரு சஜஷன் தான், ஏன் அவர் வந்து ஒரு மிகப்பெரிய அத்தாரிட்டியாக இருக்கிறார் காமகோடி ஐஐடியில். ஐஐடியிலே இதை இன்னும் gomutra சம்பந்தமாக மிகப்பெரிய ரிசர்ச் பண்ணால் யாரெல்லாம் கேள்வி கேட்டாங்களோ அவர்களுடைய வாயை அடைத்து விடலாம் அப்படிங்கிற ஒரு சஜஷனையும் அழகாக சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி.